மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து இந்த முக்தார், வாடகை வாயன் முக்தாரை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். இது மாதிரி வந்து காமராஜர் அவர்களை பத்தி தரக்குறைவா நிறைய விஷயங்கள் பேசினது, ஃபேக் அலிகேஷன் வச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமராஜர் வந்து அணைக்கட்டுகள் ந- கட்டினாரு, அதுக்கு எல்லாத்துலேயும் ஊழல் இருந்தது. அந்த மாதிரி வந்து ஒரு அநியாயமான ஒரு குற்றச்சாட்டு வந்து காமராஜர் அவர்கள் மேல வந்து இந்த வாடகை வாயன் முக்தார் வந்து வச்சிருக்கான். ஸோ இதுல இப்போ வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஒரு வழக்கறிஞர் அவர் வந்து அஹ், பேட்டி கொடுக்குறாரு. ஒரு நியர் அந்த நாடார் அமைப்புகள் அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு போலீஸ் ஸ்டேஷன்ல முக்தார் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் விதமா இவன் வந்து இந்த செயல்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இதுக்கு எந்த வகையிலையும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறாங்களே, இதுக்கு என்னதான் காரணமா இருக்கும்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நமக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ நம்ம இப்போ விஷயத்துக்கு போகலாம். முக்தார் அவரை பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நிறைய வீடியோஸ்ல எல்லாரும் கழுவி கழுவி ஊத்திட்டாங்க. அவரை பத்தி என் உண்மையான தகவல் என்ன, எதனால இப்படி பேசுறாரு வைக்கிறாரு, எல்லா விஷயங்களும் அப்ப அவ்வளோ இதா மக்களுக்கே தெரியுது. இதை வந்து நம்ம சொல்லிதான் ஆக போறதுன்னு கிடையாது. ஏன்னா பப்ளிக் வந்து ஆஹ் காமராஜர் அவர்களோட வரலாறும் சரி, ஆஹ் முக்தார் வந்து எதன் அடிப்படையில இப்படி பேசுறாரு அந்த ஒரு கான்செப்ட் மக்களுக்கு தெளிவா புரியுது. இப்போ பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு கோடு இருக்குங்க. இப்போ ஒரு கோடு நான் போடுறேன். அந்த கோடை வந்து நீங்க வந்து ஒரு சின்ன கோடா காமிக்கணும். அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க?
ம்.
பக்கத்துல ஒரு பெரிய கோடு போடுவீங்க. அப்ப வந்து இந்த கோடு சின்ன கோடா தெரியும்.
ம். ஓகே.
அதே மாதிரிதான் இப்ப முக்தார் பண்ற வேலை இருக்கு.
ம்.
காமராஜர் அவர்களை வந்து இழிவுபடுத்தினாதான் அவங்களோட சார்புல அவங்க வந்து யார புகழ முடியுமோ அவங்கள வந்து புகழ முடியும்.
ம், ம்,
கான்செப்டே அதுதான். இப்போ ஒருத்த காமராஜர் ஆட்சி காலத்தை யாரு சாரி ஆட்சியை வந்து யாராலையுமே கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து மக்கள் மனசுல வந்து அடி மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. சோ இத வந்து மாத்தணும்னா என்ன பண்ணணும்? இத மாத்தணும்னா அவரை பத்தி தேவையில்லாத விஷயங்கள் வதந்திகள்லாம் இந்த மாதிரி ப பரப்புனாதான் அவரு அவரு சார்ந்து உள்ளவங்க வந்து பெனிஃபிட் அடைவாங்க. அவங்கள வந்து இவரை தாழ் தாழ்த்தி அவரோட இதுல புகழ்ந்து சொல்லணும் அவங்கள, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல இவர் பண்றாரு. சோ இதெல்லாம் மக்களோட பீஸ் ஹார்மோனியெல்லாம் இது வந்து பயங்கரமா பாதிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஒரு நாட்டோட ஒரு தலைவர் அவரு, அது மட்டும் இல்ல மக்களோட மனசுல தெய்வமா வாழ்றவரு. அவரை பத்தி பேசுனா பாதி பேர் என்ன பண்றாங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ற ஆட்கள் பண்றாங்க. பாதி பேர் இந்த ஒண்ணு ரெண்டு இந்த முக்தருக்கு கொடி பிடிக்கிற ஆணிகள் அங்கங்க முளைக்கும்ல, அந்த மாதிரி ஆணிகள்லாம் என்ன பண்ணுது, ஆமா முக்தர் சொன்னது கரெக்ட் தான் சப்போர்ட் பண்ணி அப்ப இரு வேறுபட்ட பிரிவினருக்கு இடையே வாக்குவாதம் சண்டைகள்லாம் வருது.
ம்.
தேவையில்லாத விஷயங்கள் இதெல்லாம் முக்தருக்கு. இது இத்தனைக்கும் முக்தருக்கும் இதுக்கு சம்பந்தமே கிடையாது. முக்தர் அந்த இரு பிரிவுல எந்த பிரிவுமே கிடையாது. எங்கேயோ உள்ள ஆளு வந்து இப்படி மாதிரி தீய கொளுத்தி விட்டு போயிருக்காரு.
ஆமா மேடம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ முக்தார் வந்து பேசுனது சரிதான் அப்படின்னு சொல்லி ஒரு சமுதாயத்துல ஒரு இயக்குனர், அவர் வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவரான்னு கூட தெரியல. சோ அவர் வந்து சொல்றாரு முக்தாருக்கு நாங்க உறுதுணையா நிப்போம் அப்படிங்கிறாரு.
ம்
ஆனா உண்மையா சொல்ல போனா எத்தனையோ தேவர் சமுதாயத்துல உள்ளவங்க எல்லாருமே வந்து என்ன வீடியோ போட்டிருக்காங்க, என்ன பேசுறாங்க அப்படின்னா, kamarajar அவர்களை வந்து க தாழ்த்துறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லைன்னு சொல்லி எல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம கமெண்ட்லயே நிறைய பேர் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஃபேஸ்புக் பேஜ் கமெண்ட் எல்லாத்துலயுமே வந்து அப்படிதான் சொல்லியிருக்காங்க. நல்லபடியா சப்போர்ட் பண்ணி எல்லாமே பேசுறாங்க. ரெண்டாவது அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இதே முக்தார் வந்து எல்லா ஜாதி தலைவர்களையும் தான் பேசுறாரு. இப்ப முத்த அவருக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் ஒரு பொருட்டு கிடையாது, kamarajar ஒரு பொருட்டு கிடையாது, இமானுவேல் சேகரனாரு ஒரு பொருட்டு கிடையாது, அம்பேத்கர் ஒரு பொருட்டு கிடையாது. இவர் பேசுறது எல்லாம் என்ன பேசுறாரு, இவங்க யாருமே வந்து உத்தமர்கள் கிடையாது, அவர் தூக்கி பிடிச்ச ஈவேரா பெரியசாமி தான் உத்தமருங்காரு.
ம்
கரெக்டுங்களா? சோ அவர் அப்படிதான் சொல்ல வர்றாரு. ஆனா ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆளு தமிழ் ஜாதிகளுக்குள்ள ஒரு சண்டையை உருவாக்குறதுக்கு, ஒரு கலவரத்தை உண்டு உருவாக்குறதுக்கு இவர் வந்து ஒரு கைக்கூலியா இருக்காரா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இது பாத்தீங்க அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன், இப்போ நம்மளோட தவெக மாநாட்டுக்கு போயிருந்தாரு. அங்க போய் பைப்பை திருக்கி அதை திருக்கி இதை திருக்கி கலவரத்தை உண்டு போன முயற்சித்தாரு. அதுல என்ன பண்ணிட்டாங்க, பயங்கரமா அவரை வந்து இது பண்ணி வெளியே தள்ளிட்டாங்க.
கொஞ்சம்னா பொழந்திருப்பாங்க,
அடிதடியா இருக்கும், அதான் கொஞ்சம்னா மேல கை நீட்டு இருப்பாங்க.
பொழந்து கட்டியிருப்பானுங்க.
சோ அதனால அவர் கேவலப்பட்டுதான் அங்க இருந்து வெளியில வந்தாரு. அது எல்லாத்துக்குமே தெரியும். சோ இந்த மாதிரி சில்லற வேலைகள், அங்க போய் அந்த சில்லற வேலையை பாக்குறது, இங்க போய் இந்த சில்லற வேலையை பார்க்க, அந்த மாதிரி சில்லற புத்தி உள்ள முக்தார் அவர்கள். சோ இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இது அதாவது கொஞ்சம் சவுத் சைடு அங்கெல்லாம் கொஞ்சம் மக்கள் வந்து கொஞ்சம் இணக்கமா இருக்காங்க.
ஆமா, இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவர் சமுதாயமும் நாடார் சமுதாயமும் அவ்வளவு ஒற்றுமையா இருக்கு.
உம்
இப்ப எல்லாருக்குமே வந்து தென் தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டங்கள்ல தொண்ணூறு காலகட்டங்கள்ல இருபெரும் சமுதாயமும் பயங்கர விரோதியா இதா இருந்தது. இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயுமே பாக்குறதா இருந்தா தேவர் சமுதாயமும் நாடார் சமுதாயமும் அவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க, தலைவர்களும் அவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க. அது ஒரு ஆரோக்கியமான தென் தமிழகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த இடத்துல இவர் இத மாதிரி பேசி, இந்த இயக்குனர்கள் இதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசி, இதுல ஒரு ஒரு குளிர்காய நினைக்கிறாங்களா மேடம்?
ஆக்சுவலா ஒரு திருநெல்வேலி போனா நான் சொல்றேன், தென்னகத்தை பொறுத்தவரை பாத்தீங்க அப்படின்னா மேஜர் கேஸ்ட் எல்லாமே தெரியும். நம்ம மூணு மேஜர் கேஸ்ட் இருக்கு. அந்த மூணு மேஜர் கேஸ்டுமே அவங்களுக்குள்ள நல்ல அண்ணன் தம்பியா ஒத்துமையா தான் இருக்காங்க. இது பிடிக்காத சில அந்த மாதிரி தற்குறிகள்லாம் என்ன பண்ணுது, அந்த மாதிரி கேஸ்ட வச்சு படம் எடுக்கிறது. எப்படி இவங்க ஒத்துமையா இருக்காங்க, அடிச்சுட்டு புடிச்சிட்டு சாவணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்களோட கேஸ்ட டச் பண்ணி ரொம்ப சென்சிட்டிவா ஆக்ரோஷமா அவங்க இரு தரப்பினரிடையே அப்படியே வெட்டு குத்தி உருளணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்றாங்க. அது ஒரு சைடு நடக்குது. இந்த மாதிரி தற்குறிகள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, இதுகளால வந்து அந்த செலவழிச்சு மூளையை செலவழிச்சு படம் எடுக்கிற அளவுலாம் துப்பு கிடையாது.
ம்.
அதனால என்ன பண்ணுது, மைக்கு மைக்கு தான் ஒரே ஆயுதம் இதுகளுக்கெல்லாம். என்ன பண்றது, மைக்ல அந்த மாதிரி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், ரெண்டு ஜாதிக்கு அப்ப கலவரத்தை உண்டு பண்ணணும்னா ஓ அவங்க தலைவரை தலைவரை இழுத்து போடுவோம், இல்ல இவங்க தேசிய தலைவரை நம்ம இழுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லி இருவேறு தரப்பினருக்கு பகையை உண்டு பண்ணும் வகையில இந்த மாதிரி தேவையில்லாம வரலாறு சொல்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், மக்களுக்கு வந்து நாலு நல்ல கருத்து சொல்றேன் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு போர்வையில ஒளிஞ்சு கேவலமான இந்த கைக்கூலி வேலை பாக்குற ஆட்கள் தான் இதெல்லாம்.
ம், ம், ம். ம்.
இது வந்து ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் இதெல்லாம்.
மேடம், அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இவருக்கு வந்து துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிறாரு. சோ அது அது எப்படி மேடம் பாசிபிள்? இவருக்கு எதுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு?
அதுதான் எல்லாருமே கொஸ்டின் பண்றாங்க. அதாவது துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்புனா இவர் என்ன ஜட்ஜா, நீதிபதியா என்ன இவரு?
ம்.
நீதிபதி அவர்களுக்கு நீதிபதிமார்களுக்கு தான் உயிருக்கு அச்சுறுத்தல் வரும். ஏன்னா நிறைய கேசஸ்ல அவங்க வந்து கரெக்டா தீர்ப்பு கொடுக்கணும். ஏன்னா ஆப்போனன்ட் பார்ட்டி அப்படி இப்படின்னு எதுவும் தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிடுவாங்கன்னு நம்ம ஹைகோர்ட்லயும் சரி எல்லா நீதிபதிகளுக்கும் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. சோ நீங்க இப்ப ஹைகோர்ட்லாம் வந்தீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் உங்களை செக்அப் பண்ணி தான் உள்ள விடுவாங்க. சும்மா சாதாரணமான ஒரு ஆளு உள்ள நுழைஞ்சிட முடியாது. சோ அதன் அடிப்படையில பார்த்தா முக்தார் யாரு?
ம்.
அவர் வந்து எந்த பதவியில, இல்ல பொலிட்டீஷியனா என்ன அவரு ஃபேமஸ் பொலிட்டீஷியனா, இல்ல தேசிய தலைவரா, நாட்டு தலைவரா, சமுதாய தலைவரா, என்ன தலைவர் அவரு?
ம்.
எதுக்கு அவருக்கு அவ்வளவு பாதுகாப்பு? அதுதானே எல்லாரும் கேக்குறாங்க. அதாவது இவர் இப்படி ஒரு கேவலமான பிறவி, இந்த மாதிரி பேசி இந்த மாதிரி நாலு பேரை அங்க கழுவி ஊத்தி இங்க கழுவி ஊத்தி இவங்களை பத்தி அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள பத்தி இவங்கள்ட்ட சொல்லி சம்பாதிக்கிற ஆளு. ஆஹ் உருப்படி உருப்படியான தொழில் எதுவுமே கிடையாது. இத இந்த மாதிரி வச்சு நடத்திட்டு அலைகிற ஆளு. இதை ஒரு பிசினஸாவே அவர் பாக்குறாரு.
புரோக்கர் புரோக்கர் தான், பக்கா புரோக்கர்.
அதான் இது வந்து இடைத்தரகர் தான் இவரு. இந்த மாதிரி அந்த கட்சியை பத்தி பேசுறது, அந்த தலைவரை பத்தி பேசுறது, இதெல்லாம் இடைத்தரகர் தான்.
ம். அது மாதிரி அவன் அவரோட பே அவனோட பேச்சுல எல்லாத்துலயுமே பாருங்க மேடம், ஒரு நக்கல் நையாண்டி இருக்கும் ஒண்ணு.
ஆஹ் அதுதான் சொல்றேன்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பெண்களெல்லாம் ரொம்ப அசிங்கமா கொச்சையா பேசுவான்.
உம்
அவனே வந்து பா பாத்தீங்கன்னா அவன் ஒரு தேர்ட் ரேட்டட் ஒரு ஒரு மாதிரி ஆள் மாதிரி தான் அவன் பிஹேவ் பண்ணுவான் ஆக்சுவலா. ஸோ பெண்கள் அன்னைக்கு வந்து அவங்க சகிலா அவங்கள பத்தி பேசும்போது அவங்கள்ட்ட எல்லாம் ஒரு மாதிரி பேசுறான்.
உம்
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கஸ்தூரி அவங்கள பத்திலாம் ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்கான், கஸ்தூரி அவங்கள பத்திலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு தரக்குறைவான ஒரு ஆள் ஆளுன்னு தான் சொல்லணும் இவனை.
அதாவது ஒரு பழமொழி உண்டுல்ல, நாய குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது போற இடத்துக்கு போதான் செய்யும். அதே மாதிரி முக்தாருக்கு எவ்வளவுதான் கோட்டு சூட்டு போட்டு சூக்கு நல்லா பாலிஸ் அடிச்சு ஒரு இடத்துல உட்கார வச்சாலும் அவர் அவர் புத்திய காட்டதான் செய்யறாரு.
ம்.
இதெல்லாம் தேவையில்லாத பேச்சுகள்.
ம்.
துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு இவருக்கு எதுக்குங்க? இவர் அவர் வாய வாடகை கொடுக்காம அவர் வாய கரெக்டான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணா அவருக்கு ஏன் அந்த மாதிரி நிலைமை வரப்போகுது? ஏன்னா பெரிய சுதந்திர போராட்ட தியாகியா அவன்? மத்த என்னது அயோக்கியர்கள்ட்ட இருந்து இவரை காப்பாத்தணும், நாட்டுக்காக இவர் போ போரிட்டாரு அப்படின்னு சொல்லி இவருக்கு பாதுகாப்பு கொடுக்க. உம் எனக்கு புரியல எதனால இவருக்கு இந்த பாதுகாப்பு? அதுதான் என்னுமே எல்லாரும் கொஸ்டின் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆளுக்கு எதுக்கு பாதுகாப்பு? கொஞ்ச நாள் வேற ஒண்ணும் இல்ல, அவர் பேசின பேச்சுக்கு ஒரு நார்மலா ஒரு தெருவில் நடந்து போய் சொல்லுங்க, எல்லாரும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, அந்த ஆளை வெளியில இறங்க சொல்லுங்க அப்படின்ட்டு. பயங்கர ஆக்ரோஷமா இருக்காங்க நம்ம மக்கள் எல்லாருமே, கொந்தளிச்சு போய் இருக்காங்க. ஒரு தேசிய தலைவரை நம்ம தமிழ்நாட்டு தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியாவிலேயே அந்த அளவுக்கு பேசப்படுற ஒரு தலைவர் அவரு, தேசிய தலைவர் அவரு.
Zero corruption politician.
அதான் ஒரே ஆளு அவரு. அவரோட ஆட்சி காலம் வந்து என்னமே யாராலையும் கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு பொன்னான காலம் காமராஜர் ஆட்சி. சோ அந்த மாதிரி ஒரு மனுஷனை பேசிட்டு எப்படி உலாவ முடியுது? நான் என்ன சொல்ல வரேன், சரி இப்போ இந்த மாதிரி நம்ம இப்ப ரீசெண்டா அந்த டிவி சாரி தவெக மாநாடு அதெல்லாம் நடந்தது, அதை பத்தி நிறைய பேசுனாங்க வச்சாங்கன்னு உடனே ரிமாண்ட் அடிச்சீங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி தேவையான அவதூறு,
இல்ல இன்ஸ்டாகிராம்ல ஏதாவது பேசிட்டாங்க வச்சுட்டாங்கன்னா கமெண்ட் பண்ணவங்க எல்லாம் கூப்பிட்டு ரிமாண்ட் பண்றாங்க.
அதுதான் சொல்றேன், அவதூறா பேசிட்டாங்க வச்சிட்டாங்க, பொய்யான தகவலை வெளியிட்டாங்கன்னு உடனே நீங்க ரிமாண்ட் எடுக்கிறீங்களா? இது என்ன அவதூறு தகவல் இல்லையா? இது பொய்யான பேச்சு இல்லையா? எதன் அடிப்படையில அவரை விட்டு வச்சிருக்காங்க? அதுதான் என்ன என்னமே புரியல.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா அதைத்தான் நானும் கேக்குறேன். அப்ப வந்து நாடார் மக்களோட ஓட்டு வேண்டாமா? இந்த ஒரு முக்தாரோட ஓட்டு போதுமா? எப்படி?
அந்த அடிப்படையில தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இது வந்து சொந்த செலவுல சூனியம் வச்ச மாதிரிதான் இருக்கு. அவருக்கு பேசுன்னு சொல்லி ரூபாய கொடுத்து இவங்க வந்து இவங்களுக்கே வச்ச ஆப்பு மாதிரி தெரியுது இதெல்லாம்.
இல்ல இதெல்லாம் வந்து திமுக தலைவர்களுக்கு தெரியாம எப்படி மேடம் இருக்க முடியும்? அதாவது இப்போ அண்ணன் உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஆஹ் ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், இதை வந்து ஒரு கண்டிக்கிற நோக்குல இவனை கூப்பிட்டு ஒரு வான் பண்ணி என்னப்பா பேசணும், ஒழுங்கா பொது மன்னிப்பு கேளு அப்படின்னு அவங்க சொன்னா இவன் கேட்க மாட்டானா? ஏன் அவங்க ஏன் அதை வந்து ஒரு ஒரு நடவடிக்கையா எடுக்க எடுக்காம இன்னும் இருக்காங்க?
அதாவது இப்போ பேச சொன்னதே அவங்க மாதிரிதான் தகவல் வருது. அதாவது அந்த கட்சி பேஸ்டா தான் யாரோ மணி கொடுத்து, அதாவது ஆஹ் நம்ம முதல்வர் ஐயா நம்ம உதயநிதி அண்ணன் எல்லாம் இன்வால்வ்டானு தெரியல. பட் ஆனா சொல்லுவாங்களா, தலைமைக்கு நிறைய விஷயம் தெரியவே செய்யலங்கிறாங்கல்ல நிறைய பேரு. கீழே உள்ள ஆட்கள் தான் அந்த மாதிரி சில்லறத்தனம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அடிபடுது. சோ அதுல யாரோ தான் அந்த மாதிரி பெட்டியை கொடுத்து நீ பேசுப்பா. ஏன்னா ஒருத்தங்களை வந்து நம்ம உயர்த்தி பேசணும்னா இன்னொருத்தங்களை வந்து தாழ்த்தினாதான் முடியும். ஏன்னா அவங்க மேல உள்ள தப்ப வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தாம மறைக்கணும்னா இன்னொருத்தங்களை வந்து பயங்கரமா தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணாதான் இது மறையும். ஆஹ் மதிப்பிற்குரிய அக்கா திலகபாமா அவர்கள் வந்து ரீசெண்டா பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து கரெக்டா எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்களே, எதனால இவர் இந்த மாதிரி பேசுறாரு, யார்கிட்ட எல்லாம் பெட்டி வாங்கியிருப்பாரு, என்ன ஏது, ஒருத்தங்களை வந்து தாக்கணும்னா
ம். அவங்க ஒரு சிறந்த எழுத்தாளர், ஒரு ஒரு களப்போராளி மேடம் அவங்க.
ஆமா அதான் சொல்றேன், அவர் வந்து சோசியல் ஆக்டிவிஸ்ட்.
அந்த அக்கா வந்து. ம்.
சோ அதனால நான் என்ன சொல்ல வரேன், ஒரு பொதுவான இதுல பார்த்தா இது இது வந்து ரொம்ப ஒரு கேவலமான விஷயம் முக்தார் பண்ணது. சோ அதனால நான் என்ன சொல்ல வரேன், மத்த அதாவது இதை வந்து ஒரு ஜாதி ரீதியாவோ நம்ம ஒரு சமூக ரீதியாவோ நம்ம பார்க்கல. இது வந்து ஒரு தேசிய தலைவர், ஒரு தமிழகத்தின் நல்ல ஒரு தலைவர், அந்த ஒரு பட்சத்துல நம்ம பாக்குறோம். சோ தமிழகத்தை வந்து இந்த மாதிரி குறை சொல்றதுல என்ன இருக்கு முக்தாருக்கு? இப்போ இதே இது அரே அரப் கண்ட்ரிஸ் அங்கெல்லாம் பாருங்க, பாகிஸ்தான் அரப் கண்ட்ரிஸ் எல்லாம் இந்த மாதிரி அவங்களோட ஆட்சியாளர்களா ஏதாவது நீங்க குறை சொல்லிட்டு இருங்க, இந்தியன் சிட்டிசன் வந்து இந்தியால உள்ளவங்க தமிழர்கள் வந்து போய் அங்க குறை சொல்லுங்க, விட்டு வைப்பாங்க உங்களை? உடனே தேசிய பாதுகாப்பு சட்டத்துல உங்களை உடனே ரிமாண்ட் பண்ணிருவாங்க. என்ன நீங்க எங்க நாட்டு தலைவரை எடுத்து பேசுறீங்களா அப்படின்ட்டு. அங்க வாழ முடியுமா நம்ம மக்கள்? அதாவது இந்த மாதிரி ஆட்கள் எங்க காசு இருக்கோ அங்க கூற மாதிரி ஆட்கள்.
ம்
ஏன்னா சொந்த இனப்பற்று இருந்ததுன்னா இந்த அளவுக்கு கேவலப்படுத்த மாட்டாங்க.
இதெல்லாம் பேச மாட்டானுங்க.
ஏன்னா இப்போ இவர் பேசுறது அந்த ஒட்டுமொத்த மக்களையும் பாதிக்கின்றல. இப்போ இவர் பேசிட்டு போயிருந்தாரு.
இல்ல, இப்ப இவர் பேசினது வந்து தமிழகத்தோட மூத்த தலைவர், தமிழ் பெருந்தலைவர் அவரு.
உம்
காமராஜர் அவர்கள் வந்து தமிழ் பெருந்தலைவர். அப்போ இவனுக்கு வந்து அந்த தமிழ் தலைவரை வந்து நீ வந்து டேமேஜ் பண்ணிட்ட அப்படின்னா டோட்டல் தமிழ்நாட்டை டேமேஜ் பண்ணதுக்கு தானே சமம் இவனுக்கு.
அதுதான் சொல்றேன். அப்ப அந்த நாட்டு தலைவர், தமிழ்நாட்டோட தலைவர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதுதான் கேள்விக்குறியா இருக்கு. நம்மளோட சமூக ஆர்வலர்கள், நம்ம சமுதாய தலைவர்கள், நம்மளோட கட்சி தலைவர்கள், எல்லா கட்சி தலைவரையுமே பொதுவா நான் சொல்றேன். ஜாதி இதம் இனம் மதம்லாம் நான் பார்க்கல. பொதுவா தமிழ்நாட்டுல ஆட்சி பண்ற தலைவர்களா இருக்கட்டும், இல்ல பிற கட்சிகளின் தலைவர்களா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், ஆளுங்கட்சியா இருக்கட்டும், சின்ன சின்ன கட்சிகளா இருக்கட்டும், அங்க உள்ள தலைவர்கள்லாம் என்ன பண்றாங்க இவரை பார்த்துட்டு? அதுதான் என்னோட கேள்வி. நம்ம முத்துராமலிங்க தேவர் அவர்களை பாத்தீங்கன்னா அவரு வந்து ஒரு தேசிய தலைவர். அவரை வந்து ஒரு இனத்தின் அடிப்படையில ஒரு இன தலைவரா, ஒரு சமுதாய தலைவரா ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்கள் தான் அப்படி இப்படி பேசி எடுத்து இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நம்மளோட சேகரனார் அவர்கள், அவங்களும் இந்த மாதிரி மக்களோட அடிமைத்தனம் அதெல்லாம் இது பண்ணி ஒரு இருபது சாரி பதினேழு டு இருபத்தஞ்சுக்குள்ளேயே அவரோட ஆயுசு காலம் மக்களுக்காக போராடி போச்சு. அதையும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு வரையறைக்குள்ள அவரை அடக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்ம பெருந்தலைவர் காமராஜர் அவர்களையும் ஒட்டுமொத்த மக்களுக்கே தமிழ்நாடே கொண்டாடின தலைவர் அவரு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களே தெய்வமா கும்பிட்ட தலைவர்.
இன்னைக்கு அவரை ஒரு ஜாதிக்குள்ள அடைக்க பாக்குறாங்க.
ஒரு ஜாதிக்குள்ள அடைக்கிறாங்க. அதுதான் சொல்றேன். இப்போ இப்போ அவரு பக்கமா யாராவது குரல் கொடுத்தா அவரோட ஜாதி ஆட்கள், அதனாலதான் அவருக்கு கொடி பிடிக்கிறாங்க. அப்படி ஒரு பாகுபாடு ஏன் அப்படி பண்றீங்க? அப்ப இதுலயே உங்க சில்லற புத்தி தெரியுதுல்ல. இதுலயே நீங்க வந்து ஒவ்வொருத்தங்களா ஜாதி ரீதியா பிரிச்சு அவங்களுக்குள்ள ஒரு வேற்றுமையை ஏற்படுத்தணும்னு தானே நீங்க பாக்குறீங்க. ஏன் அதாவது தேசிய தலைவரா பாருங்க, எதுக்கு நீங்க ஜாதிய தலைவரா பாக்குறீங்க? அதுதான் என்னோட கேள்வி. அவரு நம்ம காமராஜர் ஐயா அவர்கள் வந்து ஒரு தேசிய தலைவர், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர்களை நீங்க வந்து ஜாதி ரீதியா பிரிச்சு அதை அவங்க கூறாங்க இவங்க கூறாங்க, அதை அவங்க கொடி பிடிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
இல்ல மேடம், இப்போ இதுக்கு வந்து என்னன்னா, இப்போ இதுக்கு முக்தார் மேல இப்போ வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்ல, தெரியல எனக்கு என்னவோ நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதுன்னு தெரியல. ஏன்னா எண்பது பேருக்கு மேல ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. எவனோ ஒருத்தன் பெட்டிஷன் கொடுத்தாலே கூட்டு போ கூட்டு கொண்டு போய் கும்மு கும்முன்னு கும்முற காவல்துறை இன்னைக்கு எண்பது பேர் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க.
உம்
ஒரு எஃப்ஐஆர் பதிஞ்சாங்களான்னா இன்னைக்கு வரைக்கும் தெரியல முக்தார் மேல வழக்கு பதிவு செஞ்ச மாதிரி. ஸோ இப்போ இதுக்கு உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அதுக்கு ஏதாவது முன்னெடுப்பு நீங்க எடுக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்கு. அது எப்படி நம்ம சும்மா விடுவோம்? அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. விரைவில் அதை மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்துவோம். கொஞ்சம் இருங்க பாய், தரமான சிறப்பான சம்பவங்கள்லாம் இருக்கு. சோ அவர் மேல வழக்கு தொடர அடுத்தடுத்த பணிகள், ஆயத்த பணிகள் நடந்துட்டு தான் இருக்கு.
ஓகே மேடம், இவ்வளவு நேரம் பயனுள்ள தகவலை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி.